ஸோ எதை ஆராய்ச்சி பண்ணாலும் முக்தி அடையலாம். பெண்மையை ஆராய்ச்சி பண்ணாதான்றது இல்லை. பெண் ஏன் பெண், பெண்ணுன்னா என்னவானா, எதனால் அவள் பெண்ணாக இருக்கிறா, பெண் அலட்சியமானவளா, ஆணை விட மட்டமாக இல்லை உயர்வா? இங்கே என்ன உங்கள் பிரச்சனைன்னா, ஒன்றை கூட ஒன்று திரும்ப எடை போட்டிங்களா, அங்கே தான் பிரச்சனை. அதை அப்படியே பார்க்கல. அப்படி நீங்கள் பெண்மை புரிஞ்சுனா முக்தி அடையலாம். அது ஏன் புரிஞ்சுக்கணுன்னா கிடையாது. ஒரு ஆம்பளை பார்த்தாலும், ஒரு கட்டையை பார்த்தாலும், ஒரு வேலை பார்த்தாலும், அது மாதிரிலாம் பார்த்ததுனால தான் உங்களுக்கு கதைங்களுக்கெல்லாம் விளக்கம் சொன்னுக்கிறேன். ஏன்டா ஒரு அப்பன் பொண்ணு மருமவன் இந்த குடும்ப கதையை எப்படா எதுவுமே எடுத்து போனானுங்க, பொண்ணை மட்டும் கூப்பிட்டு மருமவனை கூப்பிடாதான் எப்படா நல்லவனாக இருப்பான், அவனுக்கு பேர் தகுதின்னு வர தக்கன்னு வர சொல்கிறீங்களே, உங்களுக்கு நியாயம் இதா, ஏன்னா புரிஞ்சுக்கிறீங்களான்னு கேட்டால் இன்னும் புரிஞ்சிக்கலையே. ஸோ இது மாதிரிலாம் பேசிட்டு நிறுத்துவேன். எதுக்குன்னா வியாபாரத்துக்கு. புரியுதா? என்கிட்ட ஒரு வியாபார பொருள் இருக்குது, கடவுள்னு ஒன்று சொல்லிட்டேன் இப்படி இருக்குதுன்ட்டு, அதை அடையிறதுக்கான வழி வியாபாரமாக பண்ணுகிறேன் நான். அதான் எனக்கும் என் குருக்கும் முரண்பாடு. அவன் அந்த மாதிரிலாம் வியாபாரம்லாம் பண்ணிட்டு போல அவன் சொல்லிட்டு போனான். நிறைய பேர் ஞானம்னாக்கா ஃப்ரீ தானே, இலவசம் தானே, கடவுளுக்கு எது காசு எல்லாம் கூட கேட்பாங்க. கடவுளுக்கெல்லாம் காசு தேவையில்லை, எனக்கு தேவை. கடவுளுக்குன்னா தேவையில்லை. இங்கே உலகத்தில் நான் என்ன புரிஞ்சுக்கினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குன்றின் மேலே இருக்கிற விளக்குக்கு அணையாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்கணும், கண்ணாடியும் போட்டு மூடிடணும். குன்று மேலே மட்டும் விளக்கு எதுவுமே வச்சா போதாது. குளத்துல வச்சா இல்லை கிணத்துல வச்சா அணையாது, காற்று படாது. ஆனால் அந்த வெளிச்சம் உதவாது, எரியும் ஆனால் உதவாது. குன்று மேலே எடுத்துன்னு போய் வச்சா எரியவே எரியாது. எரியாத விளக்கு எப்படின்னா ஆகும், உதவாது. அப்படின்னா இருக்கணும், அதுக்கு பாதுகாப்பு ஷீல்டு இருக்கணும், வெளிச்சம் தான் உண்மைணும். இதோட அதிகபட்ச அறிவு தான் இந்த பல்பெல்லாம். நமக்கு எண்ணெய் ஊற்ற முடியாதுன்னு தான் என்ன பண்ணிட்டாங்க, கம்பியில் எண்ணெய் அனுப்பினுக்கிறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல எண்ணெயை ஊற்றி என்ன பண்ணுங்கிறாங்க கம்பி வழியாக. அப்படித்தானே? அப்படி கூட புரிஞ்சிக்கலாம். அப்படித்தானே நம்ம செந்தில் மேலே போய் கட் பண்ணார் ஒயரை. வெள்ளைக்காரன் எங்கேயோ தண்ணி ஊற்றி என்ன பண்ணுறான், கம்பி வழியாக ஆமிச்சுன்னுக்குறான். ஏன்னா நமக்கு தெரியும் எண்ணெய் ஊற்றினா விளக்கு எரியும்ட்டு. அப்போ தெரிஞ்சதும் போதாது, அது மின்சாரம், அது யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சாங்க, இதெல்லாம் பண்ணான் அப்டேட்டும். அந்த மாதிரி ஒரு அப்டேட்டான ஆள் நான். என்கிட்ட வந்து நீங்கள் தெரிஞ்சலாம். அதை விட்டு நேராக போய் பொம்பளை ஆராய்ச்சி பண்ணால் கட்சி வரைக்கும் முடியாது.